அடடா ஊர்குலத்தில் தாமரை பூ ஆட கண்டேன், அதுதான் காதலனை ஓரக்கண்ணால் தேட கண்டேன். அடடா ஊர்வலத்தில் வானவெள்ளும் ஓட கண்டேன், அதுதான் பூங்குயிலாய் பாட்டெடுத்து பாட கண்டேன். மெதுவாய் மேகமெல்லாம் அங்கும் இங்கும் ஓட கண்டேன், பொதுவாயிர நிலா என்னை கண்டேன் நான் அசைந்தேன். அடடா ஊர்குலத்தில் தாமரை பூ ஆட கண்டேன்.
ஒத்தையடி பாதையிலே ஒத்தையடி பாதையிலே அத்த மக போகையிலே அழு ரெண்டு மண் மேலே அடி அம்மாடி ஓ கவனமெல்லாம் எம் மேலே.
பூங்காற்றே அந்த ஒண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ, தனியா இவ இல்லாமே சாமியார் வாடுறார்.
அடாடா, எவ இல்லாம
என்ன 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 வாத்தியார சாமியார் வாடுறாரா?
அதானே நோக்கம் சரியில்லையே.
நீ கேட்டது எனக்கு புரியுது. நம்மளே சும்மா உட்காந்துருக்கமே, இந்த ஆள் எதுக்கு வர்றேன் சாமியார் வேஷம் போட்டுருந்தானே நினைக்கிறேன்.
சாமியார் வாடுறாருங்கிறீங்களா? அதானே சந்தேகமா இருக்கு.
அப்ப எனக்கு ஆசை இருக்கா கூடாதுன்னு நினைக்கிறேன் நீ.
இருக்கு, பார்த்தா தெரியுது.
அப்படி இல்லைங்க, நான் சாமியாரா வந்து நிக்கிறீல்ல, இதுக்கு
வண்டிக்குள்ள ஒட்டி உட்காரும் போதே நினைச்சேன்.
நான் சாமியாரா வந்து நிக்கிறீல்ல, சாமியாரா வந்ததுக்கு காரணமே ஆசைதான். 1 இல்லை 2 இல்லை 52 மனைவிகளை கட்டியவர் நாரதர், 60 குழந்தைகளை பெற்றெடுத்தவர், எல்லாத்தையும் அனுபவிச்சார். வாழ்க்கைனா என்னங்கிறத முழுமையா உணர்ந்தார். கடைசியில வாழ்க்கை என்பது இதுதான் அப்படின்னு வெறுத்து ஒதுக்கி அறங்கள் இரண்டு, இல்லறம் துறவரம். இந்த இரண்டு அறங்களுக்கும் இல்லறத்தை விடுத்து துறவரத்தை மேற்கொண்டார். காரணம், இல்லறத்துல இதுதான் சுகம் அப்படிங்கிறத அனுபவிச்சாரு. இதை விட பெரிய சுகம் ஒன்று இருக்கின்றது, அதுதான் பேரின்பம் என்று சொல்லக்கூடிய இறை நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு இறை மீது காதலுக்காகத்தான் நாரதர் சன்னியாசியா போனார், எந்த ஒரு ஆசையுமே வேண்டாம் என்று. அப்பேற்பட்ட நாரதருக்கும் ஒரு பிறவியில ஆசை இருந்துச்சு. எப்ப இது கல்யாணம் பண்ணது வேற. நாரதரும் ஒரு பிறவியில் ஒரு பெண்ணை காதலித்தார். அந்த பாடலை, இந்த பாடலை பாடிவிட்டு அந்த கதையை கூறுவோம்.
ஆமா, பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா.
தனியா அவ இல்லாமே நெஞ்சம் வாடுதே பூங்காற்றே.
கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணு கேத்த பொண்ணு இவளம்மா.
கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணு கேத்த பொண்ணும் நீ அம்மா.
ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பெண்ணை உள்ளோ ஏற்குமா? நம்மை பிரிக்கோ சக்தியே இங்கு எங்கும் இல்லை. காத்த புடிச்சு கையிலே யாரு வச்சதில்லை. ஒரு காலம் வந்தா ஒன்னா சேருவோ பூங்காற்றே.
அந்த பொண்ணு கிட்ட என்ன கொண்டு போ,
மனமோ இல்லாமே நெஞ்சம் வாடுதே. நான் மட்டும் தனிச்சிருந்தா ஏ ராசா ஏ ராசா ஏ ராசா,
கூடவே வந்திருப்பே. ஓ ரோசா ஓ ரோசா ஓ ரோசா.
வெளியூர் போயிருந்தா கடுதாசி போடலாண்டி, எந்த ஊரு போயிருக்கே விலாசம் தெரியலடி. தண்ணீரில் எழுதி வச்சேண்டி நான் காத்தோடு அனுப்பி வச்சேண்டி. ஆ தண்ணீரில் எழுதி வச்சேண்டி நான் காத்தோடு அனுப்பி வச்சேண்டி. என்னோட என்னோட மீனாட்சி
அவ சொன்னது எல்லாம் பொய்யாச்சு.
ஒத்தையடி பாதையிலே உருசனும் போகையிலே, ஒத்தையடி பாதையிலே உருசனும் போகையிலே, ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
நான் அருகே வரும் நேரத்தில் மண் மேல காலு கோலம் போடுது மானே. ஊர் உறங்கோ நடுசாமத்தில் உன்னை தேடி தேடி தானே கிறங்குது. வத்தாதம்மா ஆசை நதி வத்தாதம்மா, குத்தாலம்மா நீ என்ன குத்தாலம்மா, நாடாத நாத்து நீ பாடாத காத்து ஒண்ணுமானே மயங்கிடலானே அடிமானே மயங்கிடலானே.
ஓஹோ
கூவுற கோயிலு சேவலை பார்த்து படிக்கிறத பாட்டு நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா.
ஆஹா. கத்தாலங்காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, கத்தாலங்காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, வண்டி கட்டி போற பொண்ணு வாக்கப்பட்டு போற வழி, வண்டி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா.
வேண்டினாய் வேண்டு வரம் தருபவளே எம்மா எம்மா, வேண்டினாய் வேண்டு வரம் தருபவளே எம்மா எம்மா, எனக்கொரு வரம் தருவாயா, அந்த காதலிய கொண்டு வருவாயா.
காணா வந்த சந்தனமே உன்னை தழுவேதன சம்மதமே, இது ஏறேனும் படிக்காத தூட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே. அடடா ஊர்குலத்தில் தாமரை பூ ஆட கண்டேன், அதுதான் காதலனை ஓர கண்ணால் தேட கண்டேன். அடடா ஊர்வலத்தில் வானவெள்ளும் ஓட கண்டேன், அதுதான் பூங்குயிலாய் பாட்டெடுத்து பாட கண்டேன். மெதுவாய் மேகமெல்லாம் அங்கும் இங்கும் ஓட கண்டேன், பொதுவாயிர நிலா என்னை கண்டே நான் அசைந்தேன். அடடா ஊர்குலத்தில் தாமரை பூ ஆட கண்டே.
ஒத்தையடி பாதையிலே ஒத்தையடி பாதையிலே அத்த மக போகையிலே அது ரெண்டு மண் மேலே அடி அம்மாடி ஓ கவனமெல்லாம் எம் மேலே.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி, நேத்து வரு செத்து வச்சு ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி.
சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது, ரத்தத்தில் வந்த சொந்தங்கள் ஒரு உணவு முறிந்தது. அன்னையும் ஒரு தந்தையும் பிள்ளையும் ஒரு நிலவா, கண்ணிலே வரும் சொந்தங்கள் காணுமோ எந்த நிலவா.
சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும். மதுரை மறிக்கொழுந்தே மணலூர் மல்லிகையே, மதுரை மறிக்கொழுந்தே மணலூர் மல்லிகையே, மனசு மயங்குதடி மயங்கும்படி வைக்காதே, மனசு மயங்குதடி மயங்கும்படி வைக்காதே. தென்மலக்காற்று வீசுற போது ஏழை வனக்காரன் என்று பார்ப்பதில்லையே.
தென்மல காற்று வீசிற போது ஏழை பணக்காரன் என்று பார்ப்பதில்லையே.
நெஞ்சில காதல் பொங்குற போது ஜாதி மதம் பார்த்துக்கிட்டு பொங்கவில்லையே. நம்மை பிரிக்கும் சக்தியே எங்கு எங்கும் இல்லை, காத்த புடிச்சு கையிலே யாரு வச்சதில்லை. ஒரு காலம் வந்தா ஒன்னா சேருவோம். பூங்காற்றே அந்த ஒண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ,
தனியா
அவ இல்லாமே நெஞ்சம் வாடுதே, துணை இல்லாமே நெஞ்சம் வாடுதே. உலகத்தில் நான் நன்றி நன்றி நன்றி.